சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும்.
Hi friends, welcome to Alli's Darbar. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமைங்க, அதாவது பதினோராம் தேதி, சக்தி மசாலா நிறுவனம் ஒவ்வொரு ஆண்டுங்க ஒவ்வொரு துறையிலையும் திறம்பட சாதித்த பெண்களுக்கு சுயசக்தி விருதுகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்ருக்காங்கங்க. அதை வந்து இந்த எஸ்எஸ்விஎம் இருக்காங்க பாருங்கள், அந்த இன்ஸ்டிடியூஷன் தான் வந்து இதை வருஷா வருஷம் கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து ஏழாவது சீசனுங்க. இது இதை வந்து நேச்சுரல்ஸ் கம்பெனி இருக்குல்ல, அவங்களும் இந்த எம்எஸ்டின்னு சொல்லி டைமண்ட் கடைங்க, அவங்களும் சேர்ந்து தான் இதை ஸ்பான்சர் பண்ணி இந்த விருது வழங்கும் விழாவை ரொம்ப சிறப்பாக பண்ணாங்கங்க. அதில் நம்ம ரொம்ப ஃபெமிலியரான யூடியூபர் சரசு சமையல் திருமதி சரஸ்வதி அசோகன் அவங்களும் இந்த விருது விழாவில் அவங்க ஒரு பார்ட்டிசிபேட்டாக இருந்து அவங்களுடைய திறமைக்கும் அவங்க அச்சீவ் பண்ணத்துக்கும் அவங்கள கௌரவித்து அவங்களுக்கு ஒரு அவார்டு ஒன்று கொடுத்தாங்கங்க. இந்த அவார்டு ஃபங்க்ஷனுக்கு அவங்க என்ன வாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அன்போடு அழைத்திருந்தாங்க. ஸோ அந்த ஃபங்க்ஷனுக்கு நாங்கள் போயிருந்தோங்க, நானும் என் கணவரும். இது எங்கே நடந்ததுன்னா Lady Andal school, Harrington road இருக்கு பாருங்க, அதில் தாங்க நடந்தது இந்த ஃபங்க்ஷன். எல்லாத்துலேயும் இங்கே எந்த துறைன்னு இல்லை, திரைத்துறை, அரசியல், இலக்கியம், விவசாயம், சிறு கைத்தொழில், குடிசை தொழில் அப்படின்னு எந்த ஒரு துறையை எடுத்தீங்கன்னாலும் ஒவ்வொரு துறையிலும் பெண்கள் என்னென்ன சாதிச்சாங்க, எப்படி அதை அவங்க வந்து கஷ்டப்பட்டு அதில் முன்னேறினாங்க, அதுக்காக அவங்க என்னென்ன பாடுபட்டாங்க, அவங்களுக்கு யார் யார் சப்போர்ட்டாக இருந்தால், எப்படி இதை அவங்க அச்சீவ் பண்ணி இந்த விருது வாங்கினாங்க அப்படிங்கிறத பற்றியெல்லாம் ரொம்ப சிறப்பாக அந்த விருது வாங்கினவங்கெல்லாம் தங்களுடைய அனுபவங்களை சொல்லிட்டாங்க. இதுக்கு ஒரு பெரிய ஜூரிசேஷனே இருக்குங்க. ரொம்ப சாதாரணமாலாம் இந்த அவார்டெல்லாம் யாருக்கும் கிடைச்சிராது.
அடுத்தடுத்து நிறைய தகுதி சுற்று இதெல்லாம் அவங்க வந்து தேர்வு செஞ்சு நம்மளை நேர்க, அதாவது விருது வாங்குறவங்களுக்கு விருது கொடுக்குறவங்களும் சரி வாங்குறவங்களும் சரி, கொடுக்குறவங்களோட வாங்குறவங்க வந்து அந்த விருதுக்கு ஏற்றவங்க தானா, தகுதியானவங்க தானா அப்படிங்கிறத நிறைய அவங்கள வந்து நேர்காணல் பண்ணி அவங்கள நல்லா நிறைய அவங்கக்கிட்ட பேசி அவங்கள மோட்டிவேட் பண்ணி அவங்களுடைய ஃப்யூச்சர் என்ன, அவங்களோட ஆம்பிஷன் என்ன, அவங்களுடைய விருப்பம் என்னங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க உண்மையிலேயே இந்த துறையில் எப்படி சாதிச்சிருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி தாங்க இந்த விருதை வந்து கொடுக்குறாங்க. ஸோ ரொம்ப சாதாரணமாலாம் இந்த விருது கிடைச்சிராது. அந்த மாதிரி இந்த விருது கிடைத்த அந்த எனது நெருங்கிய நண்பரும் அன்பு சகோதரியுமான திருமதி சரஸ்வதி அசோகன் அவர்களுக்கு இந்த விருது வழங்கும் விழாவில் என்னையும் ஒரு அன்பு சகோதரியாக அவங்க மரியாதை பண்ணி அழைச்சி என்னை கூப்பிட்டு இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. இந்த விழா முடிஞ்சு இதுக்கு வந்த எல்லாரையும் நாங்கள், அது இன்னொரு யூடியூபரான தங்கம் மாமி சமையல் அவங்க, விக்னேஷ் கிச்சன், புஷ்பா, இதுமாதிரி நிறைய பேரை எல்லாத்தையும் சந்தித்தோங்க. இந்த விழாவில் ரொம்ப ஹைலைட்டான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தூத்துக்குடி எம்பி கனிமொழி இருக்காங்களே, அவங்கள ஆனர் பண்ணி அவங்களுக்கு விரு விருது கொடுத்து அவங்கள எல்லாம் மேடையில் பேச வச்சாங்க. அவங்க தாங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய இதை ஒரு சின்ன கிளிப்பிங்காக நான் எடுத்து இதோட நான் ஆட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன், நீங்களும் இதை விரும்புவீங்கன்னு நினைக்கிறேன். திரும்ப திரும்ப நான் சொல்கிறேங்க, இந்த விழாவுக்கு நான் போனது மிகப்பெரிய சந்தோஷம், மகிழ்ச்சிங்க. அவங்க சரசு அம்மா என்னை இந்த அளவுக்கு என்னை அன்போடு கூப்பிட்டு அவங்களுடைய அந்த விருது வழங்கும் விழாவில் என்னையும் ஒரு பார்ட்டிசிபேட்டை ப பங்களித்து என்னை கௌரவப்படுத்தினத்துக்கு சரசுமா ரொம்ப thanks, ரொம்ப thanks, ரொம்ப thanks. என்றென்றும் நம்முடைய நட்பு நீடித்திருக்கணும். வாழ்க வளமுடன். இதை போல் நீங்கள் இன்னும் மேலும் மேலும் நிறைய வ பரிசுகளையும் விருதுகளையும் நீங்கள் வாழ்க்கையில் பெறணும்னு சொல்லி மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இப்போ நீங்கள் தொடர்ந்து அவங்க கனிமொழியோட அந்த நேர்கா ஏதாவது இன்டர்வியூ அவங்க அவங்க வந்து தான் எப்படிலாம் சாதிச்சாங்க பண்ணாங்கன்றதெல்லாமும் சொல்கிறாங்க, பாருங்கள். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன், நீங்களும் இதை விரும்புவீங்கன்னு நினைக்கிறேன். வாழ்த்துக்கள்ங்க, வாழ்க வளமுடன். அடுத்து இதை போல் ஒரு சிறப்பான பங்களிப்பில் உங்களை நான் சந்திக்கிறேங்க.
போது அது எத்தனை தடைகளை தாண்டி வந்திருக்கீங்க, எத்தனை போராட்டங்களை தாண்டி வந்திருக்கீங்க, எத்தனை பேர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்க சொல்லும் பொழுது, கேட்கும் பொழுது இது நிறைய பேரை இன்ஸ்பை இன்ஸ்பயர் பண்ணக்கூடிய ஒரு நிகழ்ச்சி.
வாழ்க வளமுடன்.
அது இந்த சக்திமலா மசாலா அவார்ட்ஸே வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா தொழில் அப்படின்னு வரும் பொழுது பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் the drawbacks அப்படிங்கிறது வந்து நெட்வொர்க்கிங் கிடையாது அப்படிங்கிறது.
ஆண்களை போல நமக்கு நெட்வொர்க்கிங் கிடையாது. இந்த நிகழ்ச்சியின் வழியாக இத்தனை பெண்கள் ஒவ்வொரு ஒருத்தர் ஒருத்தர் சந்தித்துக் கொள்வதற்கு, அவங்களுடைய சாதனைகளை புரிந்து கொள்வதற்கு, அவங்க எப்படி வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்ய முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இது நிச்சயமா மிகப்பெரிய அளவுல உதவி செய்யும். அடு நானும் தூத்துக்குடியில இதை பண்ணணும்னு ரிக்வெஸ்ட் வச்சிருக்கேன். அதை பாசிட்டிவா கன்சிடர் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அரசியல் மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் பெண்கள் வருவது என்பது அது ஒரு அதுல நிறைய சேலஞ்சஸ் இருக்கும். ஏன்னா இது ஒரு ஆண்களுக்காக கட்டமைக்கப்பட்டிருக்கக்கூடிய உலகம். ஒன்னே ஒண்ணு, எதற்கும் பயப்படாதீங்க. நம்ம உயிரோட இருக்க வரைக்கும் எதையும் உடைக்க முடியும். அதனால nothing but death should stop you. அதுதான் நான் வாழ்க்கையில புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். எதற்கும் அஞ்ச அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை, அச்சம் இல்லை, அச்சம் இல்லைன்னு எங்களால எதையும் உடைக்க முடியும், எதை எந்த தடையும் தாண்ட முடியும் என்ற அந்த தைரியத்தோடு தொடர்ந்து போராடினோம் என்றால் நிச்சயமாக வெற்றி நிச்சயம். நாம் அடையக்கூடிய எல்லைகளை நிச்சயமாக அடைந்தே தீருவோம். நன்றி, வணக்கம்.
மேம்,
மனமார்ந்த நன்றிகள்.
உண்மையிலேயே இந்த மேடையில நம்ம எப்படி எவ்வளவு சந்தோஷப்பட்டாங்களோ இத பத்திரிகையில பார்த்தோம்னா இன்னொரு மனிதர் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பார், முத்தமிழர் டாக்டர் கலைஞர். இவங்களுடைய ஒவ்வொரு வெற்றியும் அந்த மாமனிதருக்கு, அந்த பெரும் சூரியனுக்கு தான் அந்த வெளிச்சம் சென்று சேர்கிறது. அவருக்கும் இந்த நேரத்துல ஒரு பெரிய கைதட்டலை நம்ம தந்துடலாம். மேம், அந்த அவார்டை மட்டும் வாங்கிக்கலாமா? ரொம்ப நேரமா மேம் கையிலேயே கொடுத்துட்டோம். மேம், உங்ககிட்ட ஒரே ஒரு கொஸ்டின் மேம். பாவம் நீங்க பரபரப்பா ஓடிக்கிட்டே இருப்பீங்க. அதற்கு நடுவுல ஒரு சில வார்த்தைகளை நாங்க ஸ்கிரீன்ல கொண்டு வரோம். நீங்க அரசியலுக்கு முன்னாடி இலக்கியத்துல வந்து ஆழம் கால் பார்த்தவங்க, அதுல ஏதாவது ஒரு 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 இதை நீங்க சூஸ் பண்ணீங்கன்னா அதுல இருந்து அது சம்பந்தப்பட்டவருடைய ஒரு கேள்வி வரும். வாங்க எல்இடி ஸ்கிரீன்ல பார்க்கலாம்.
என்ன பார்த்தா மாத்திரம்
மேம், நிறைய வார்த்தைகள் இருக்கு மேம். நீங்க கோபம், காதல், பாராட்டு, பாசம், பண்பு, அறிவுரை, எச்சரிக்கை, நம்பிக்கை, இந்த எட்டு வார்த்தைகள்ல ஒவ்வொரு வார்த்தை எட்டுமே சூஸ் பண்ண போறீங்க மேம்.
ஆ என்னங்க
ஓகே, எட்டு ஒரு வார்த்தை,
இதுல ஏதாவது ஒரு வார்த்தை ஃபர்ஸ்ட் எந்த வார்த்தையை நீங்க சூஸ் பண்றீங்க?
நம்பிக்கை.
நம்பிக்கை. இப்ப அந்த நம்பிக்கைன்ற வார்த்தையை அவங்க சூஸ் பண்ணாங்க. அதுக்கு பின்னாடி இருந்தது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
ஆ
எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்.
அத பத்தி நாங்க எதுவுமே சொல்ல வேண்டாம் மேம். நம்பிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான். உங்கள் மனதில் வரக்கூடிய வார்த்தைகள் என்ன?
தேர்தல், திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றி.
Super ma'am, fantastic. Okay, அடுத்தது மேம், அடுத்த வார்த்தை உங்களுடைய சாய்ஸ் என்ன வார்த்தை?
இன்னும் இருக்கா? முடியலையா?
இன்னும் ஏழு இருக்கு மேம்.
சரி, உங்க ரெண்டு பேருக்கும் என்ன பார்த்தா எப்பயுமே நிறைய கேள்வி கேட்கணும்னு தோணும்.
எங்களுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் மேம். அதுவும் பாராளுமன்றத்தை நீங்க பேசும்போது பரபரப்பா இருக்கா, நீங்க அழகா சிரிச்சுக்கிட்டே ஜாலியா இருக்கீங்களா, எங்களுக்கு அது பார்க்க ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த கனிமொழியும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்றதுனால கொஞ்சம் அப்படியே ஹாப்பியா ஜாலியா ஒரு சில விஷயங்கள் மேம்.
சரி, பண்பு.
பண்பு. Okay ma'am.
எதற்கும் அஞ்சாத ஒரு பண்பு அவர்களுக்கும் இருந்தது. அதை நான் என்னைக்குமே பாராட்டுவேன்.
அருமை. அதுதான் மேடமுடைய ஸ்பெஷாலிட்டி. அதுதான் ஃப்ரம் the heart பேசுவாங்க. மேம், அடுத்த வார்த்தை
Absolutely. பாராட்டு.
பாராட்டு.
ஏதாவது ஒரு பாராட்டு மேம், ஏதாவது ஒரு பாராட்டு.
நிச்சயமாக அவரை பாராட்ட வேண்டும் என்பது எனக்கு ஆசைதான்.
இது பாராட்டுல வருமா?
இல்ல, குறைந்தபட்சம் தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதி தொகையை தந்துவிட்டால் நிச்சயமாக மனதார பாராட்டுவேன்.
அருமை, அருமை.
Super ma'am.
அடுத்த வார்த்தை.
பாசம்.
ஓகே.
ஆஹா,
நிச்சயமா ஒரு முதல்வர் எல்லாத்தையும் தாண்டி ஒரு மிக பாசமான அண்ணன். இந்த முறை கூட நான் பாராளுமன்றத்துல பேசிய பொழுது மெசேஜும் அனுப்பிட்டு அப்புறம் நான் வெளியில வர நேரத்துல கரெக்டா ஃபோன் பண்ணி ஒரு அண்ணனுக்கே உரிய மகிழ்ச்சியோடு பாராட்டுவார். அது அது குரல்ல தான் தெரியும்.
ஆஹா,
He's very very affectionate brother.
Beautiful. அடுத்த வார்த்தை மேம்.
எச்சரிக்கை.
எச்சரிக்கை. ஓகே மேம், இப்போ ஒரு பெரிய அரசியல் பயணம் அவருக்கு தொடங்கி இருக்கு இல்லைங்களா? ஒரு பெரிய பெரிய பயணம் அது. இதுல இந்தந்த விஷயத்துல எச்சரிக்கையா இருங்கப்பா அப்படின்னா எந்தெந்த விஷயங்களுக்கு சொல்லுவீங்க?
இல்ல இல்ல, அவர்கிட்ட எச்சரிக்கையா இருக்கணும்னு நான்
அருமை.
எதிர்கட்சிகள் அவரிடம் எச்சரிக்கையாக இருக்கணும்.
முதல்வராக சபாஷ், சபாஷ்.
சூப்பர்.
அடுத்த வார்த்தை.
அடுத்தது.
சரி, இதை முடிச்சிடலாம். காதல்.
ஓகே, அது என்ன மேம் தூத்துக்குடி மக்கள் மேல உங்களுக்கு அவ்வளவு காதல்?
ஆஹ் நானும் எதிர்பார்க்கவில்லை. ஆனா பழகுவதற்கு அவ்வளவு அன்பான மனிதர்கள், வெள்ளேந்தியான மனிதர்கள். அதனால அது ஒரு சில நேரம் எங்க ஊருன்னு எனக்கே தெரியாம வந்துரும். நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, அதுவும் ஜ- ஜெயரஞ்சன் அவர்களுக்கு டக்குன்னு கோவம் வரும். சொல்லுவாரு, நீங்க என்ன இருந்தாலும் எங்க ஊர் பொண்ணு என்னைக்கும் மறக்காதீங்கன்னு. ஏன்னா அவர் தஞ்சாவூர், தஞ்சாவூர் மீது இருக்கக்கூடிய, சென்னை மீது இருக்கக்கூடிய அதே அன்பு எனக்கு தூத்துக்குடி மேலும் இருக்கிறது, அதே காதல்.
அற்புதம் மேம், அற்புதம். அடுத்தது மேம், ரெண்டு தான் மேம், கோபம், அறிவுரை.
கோபம்.
கோபம், ஓகே. அப்பாவுக்கு உங்கள் மீது வந்த விஷயம், இத இந்த விஷயத்துக்காக ரொம்ப ஒரு செல்ல கோபம் வந்ததுன்னா, தந்தைக்கு மகள் மீது வந்த அந்த செல்ல கோபம் எதற்காக?
இல்ல, நிறைய விஷயங்களுக்கு சண்டை போடுவேன் அப்பாவோட. ஆஹ் அதனால நிறைய சண்டை, நிறைய ஆர்குமெண்ட் எல்லாம் வரும். அந்த, ஆஹ் அதுக்கான ஸ்பேஸ் அவரை எப்பயுமே கொடுக்கறதுக்கு தயாராக இருந்த ஒரு மனிதர் தான் அவர். அதனால ஞாபகம்லாம் வச்சுக்கிறதுல அவருக்கு ரொம்ப கோபம் வர்றதை நம்ம நைட்ல டிராவல் பண்ணா நம்மளை போட்டு பிச்சு எடுத்துருவாரு, வந்துட்டியா வந்துட்டியா வந்துட்டியான்னு. ஒரு முறை டெல்லி போகும்போது ஃப்ளைட் ரொம்ப டிலே ஆயிடுச்சு, முழிச்சிட்டே இருந்தாங்க. உம் இறங்கினோடனே ஏன் சொன்னா கேட்க மாட்டேங்கிற அது இதுன்னு திட்டிகிட்டே இருந்தாங்க. ஒரு இடத்துல எனக்கும் நானும் நின்று ஆர்கியூ பண்ணிட்டே இருந்தேன். இன்று டெல்லியில இறங்கி அந்த இடத்த தாண்டி போகும்பொழுது, இறங்கி போகும்போது வந்துட்டியான்னு கேட்கறதுக்கு யாரும் இல்லையேங்கிறது திரும்ப திரும்ப மனதில் வலியாக நிற்கக்கூடிய ஒன்றாக இருக்கு.
கடைசி வார்த்தை அறிவுரை.
ஓகே மேம்.
அறிவு
இது நானா அனௌன்ஸ் பண்ணணும்?
திரையுலகை
இது நாங்க எதிர்பார்க்கல, இதை நாங்க பிளான் பண்ணல, நீங்களா சூஸ் பண்ணது. பிஎல்கே அப்படின்னு ஒரு புதுமையான ஐயா இருங்க சாமி.
திரையுலகை வெற்றிகரமா திரையுலகில் ஒரு பயணத்தை நிறைவு செய்து அரசியல் உலகத்துக்குள்ளாரும் அவர் வராரு. ஒரு சீனியர் பொலிட்டீஷியனா, ஒரு நலன் விரும்பியா நீங்க அவருக்கு தரக்கூடிய அறிவுரை?
இல்லைங்க, இப்ப விஜய் இந்த இடம் எனக்கு சின்ன வயசுல இருந்தே ஆஹ் விஜய் அவர்களோட குடும்பத்தோடு பழக்கம் இருக்கிறது. அதனால இந்த இடத்துக்கு இன்னைக்கு ஒரு கிட்டத்தட்ட எல்லாரும் கொண்டாடக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஸ்டார் நட்சத்திரமாக வருவதற்கு ஆஹ் அதற்கான உழைப்பு, அதற்கான பாதை எல்லாமே அவருக்கு தெளிவா புரிந்ததால் தான் அதை செய்ய முடிஞ்சிருக்கு. அதனால அதே தெளிவோடும் அதே உழைப்போடும் அவர் தொடர்ந்து பயணம் செய்ய வேண்டும்.
அற்புதம். Thank you so much ma'am. Goat படத்தோட அப்டேட் வந்தா கூட இந்த அளவுக்கு கை தட்டிருப்பாங்களான்னு தெரியல. ஆனா நீங்க சொன்ன இந்த அழகான அறிவுரைக்கு தான் ஒரு பெரிய பெரிய மீண்டும் எங்கள் மனமார்ந்த நன்றிகள் ma'am. Thank you so much for just being you. நீங்க நீங்களாக இருக்கிறது தான் I think makes you so special, ma'am. இன்னைக்கு நீங்க வந்தது இத்தனை பேருக்கு மீண்டும் ஒரு பெரிய நம்பிக்கையை தந்திருக்கிறது. எங்கள் மனமார்ந்த நன்றிகள்.
Thank you.
Thank you, ma'am.
நன்றி.
Thank you so much.
நீங்க விருது வாங்கின ஒவ்வொரு விருதாளரும் வேரியஸ் கேட்டகரியில வாங்கியிருப்பீங்க. அது வந்து ஹெல்த்தா இருக்கலாம், ஃபுட்டா இருக்கலாம், சிறிய பிசினஸா இருக்கலாம். உங்களை எத்தனை பேருக்கும் இதே இடத்தில், எம்பி நிற்கிற இதே இடத்தில் ஒரு நாள் நீங்களும் வந்து நிக்கணும். அதற்கான இன்ஸ்பிரேஷன் தான் மேடம். அவங்களுக்கு மீண்டும் ஒரு அரங்கம் நிறைந்த கரவொலி தந்துடலாம். Thank you so much ma'am.
அடுத்தது நீங்கள் பார்க்க இருக்கிறதுங்க சரசு அம்மா அவங்க விருது வழங்குறதும் அவங்க பற்றின ஒரு காணொளியும் போட்டு அவங்கள கௌரவப்படுத்தி பரிசளிப்பு கொடுத்தாங்கங்க. அதை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க.
இருக்கீங்க அம்மா எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு போகிற இடங்கள்ல வெளி இடங்கள்ல எல்லாருமே தெரிவிக்கிறது எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. நான் ஐம்பது வயசுல ஆரம்பிச்சு இந்த வயசு ஐம்பத்தொம்போது வயசுல என்னுடைய லட்சியத்தை அடைஞ்சிட்டேன் அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயத்தில் எங்களோட சரசு ஃபுட் ப்ராடக்ட்ஸும் இன்னைக்கு நல்ல முறையில் போயிட்டு இருக்கு அப்படின்னா அதுக்கும் வந்து வியூவர்ஸ் எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க.
தனது கைப்பக்குவத்தில் உணவை சுவை மாறாமல் கொடுப்பது போல் தனது யூடியூப் வீடியோக்களையும் அதன் ரசனை மாறாமல் தானே எடிட் செய்து மக்களிடம் கொண்டு சேர்ப்பதில் கை தேர்ந்தவராக இருக்கிறார் சரஸ்வதி அம்மா. சரசு சமையல் சரஸ்வதி அவர்களுக்கு டிஜிட்டல் ஹோம்பிரனர் என்கிற கேட்டகரியில் இந்த விருதினை வழங்குவதில் மகிழ்ச்சி கொள்கிறது இந்த சுயசக்தி மேடை.
On behalf of the jury, may I also request Purnima ma'am and Swarna ma'am to join us.
Saraswati அம்மா வாழ் சில வார்த்தைகள் உங்களுக்காக.
ஒரு எதிர்பார்ப்புக்கு அப்புறம் தான் ஒரு இது இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் எனக்கு அவார்டு கொடுப்பாங்கன்னு. ஆனா வந்த உடனே அப்படியே ஆச்சரியத்துல ஆழ்த்திட்டாங்க. எனக்கு வந்து புதுயுகம் டிவில எல்லாம் சமையல் சக்கரவர்த்தி இன்னும் நிறைய அவார்டு வாங்கியிருக்கேன். இருந்தாலும் அந்த அரியணையை கொடுத்து அந்த சிம்மாசனத்துல உட்கார வச்சு கிரீடம் போட்டாங்க பாருங்க, எங்கேயோ போயிட்டோம் நாங்க அவார்டு வாங்கினவங்க எல்லாருமே. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்புறம் இன்னைக்கு யூடியூப்ல வந்து நம்ம படிச்சாதான் பண்ண முடியும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, எந்த தொழிலையுமே வந்து நம்மளால முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து பிளஸ் டூ தமிழ் மீடியம் தான் படிச்சேங்க.
போங்க பின்னாடி. ம் போங்க போங்க.
ஆஹ் இருந்தாலும் இன்னைக்கு யூடியூப்ல நானே வீடியோ எடுத்து எடிட் பண்ணி அப்லோட் பண்ணி எல்லாமே பண்ணிட்டு இன்னைக்கு ரெண்டாயிரத்தி நானூறு வீடியோஸ் கொடுத்துருக்கேன். நான் மட்டும் இல்லாம என் பொண்ணை அடுத்ததா கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக.
சரசு ஃபுட் ப்ராடக்ட்ஸ்ங்கிற நிறுவனம் ஆரம்பிச்சு இன்னைக்கு நல்லா பண்ணிட்டு இருக்கோம். வேர்ல்டு ஃபேமஸ் செஃப் தீனால இருந்து எல்லாருமே என்னுடைய பாரம்பரிய உணவை தேடி வர்றாங்க அப்படிங்கிறத இந்த நேரத்துல நான் பெருமையா சொல்லிக்கிறேன். அப்புறம் சக்தி மசாலா அம்மா வந்து இப்ப என்கிட்ட நீங்க உங்க வீடியோ பார்த்துருக்கேன் அப்படின்னு சொன்னதை வந்து எனக்கு கிடைச்ச அவார்டை விட பெருமையா நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி இவங்க கிட்ட எல்லாம் நம்ம கிட்ட நெருங்க முடியும் நினைச்ச காலம் உண்டு. ரேவதி சண்முகம் அக்கால இருந்து செஃப் தீனால இருந்து இன்னும் நிறைய பேர் சொல்லிட்டே போகலாம். ஆஹ் அந்த மாதிரி இருந்தவங்க எல்லாருமே எனக்கு அருகாமையில கூப்பிடுற தூரத்துல இன்னைக்கு வந்திருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது நான் ரொம்ப பெருமையா நினைக்கிறேன். இதுக்கு எல்லாமே எனக்கு முதுகெலும்பா இருக்கிறது எங்க வீட்டுக்காரர் தான். சமீபத்துல நடிகர் சிவகுமார் சார் பார்த்தோம், சொன்னாரு, உன்னோட வெற்றிக்கு பின்னால உன் வீட்டுக்காரர் சைலண்ட் பேக் போன்மான்னாரு. நூற்றுக்கு நூறு உண்மைங்க. அப்புறம் எனக்கு இந்த விக்னேஷ் கிச்சன் எல்லாருமே வந்து எனக்கு எடிட்
நான் பார்த்துட்டே இருந்தேன், எல்லாரும் விக்னேஷ் இருக்காரு. மொத்த யூடியூபர்ஸ்க்கும் thank you. ஒரு ஃபெலோ யூடியூபர் ஜெயிக்கும் போது வந்து
எல்லாருக்கும் யூடியூபர்ஸ்ல இருந்து என்னோட இரண்டு கரம் இல்லை, கூட இருக்க கரங்கள் அவ்வளோ பேருமே வந்திருக்காங்க. அவ்வளோ பேருக்குமே உறவுகள் நட்புகள் எல்லாருக்கும் thanks சொல்லிக்கிறேன். ராமச்சந்திரன் சாருக்கும் சக்தி மசாலா அம்மா எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
தேங்க்யூமா,
இது மாதிரி எல்லாருமே நிறைய பெண்கள் வரணும் அப்படின்ட்டு நன்றி.
thank you so much Madan sorry, ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வச்சிட்டோம்.
Thank you.
தன்னுடைய திருமணத்தன்று கூட வீடியோ ஷெட்யூல் பண்ணிட்டு வந்த ஒரே யூடியூபர் அவர் தான். அநேகமா இன்னைக்கு நைட் வீடியோவும் ஷெட்யூல் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
அதுவும் வந்து ஒரு யூடியூபர், ஒரு பெரிய YouTuber, million one million subscriber அவரு. எனக்கு வந்து இந்த award வந்து நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா நினைக்கிறேன்.
Thank you, thank you.
இல்லைம்மா, ஆக்சுவலாக நீங்கள் அந்த vlog பண்ணாங்க, ஸ்டார்டிங்கில் ஒரு இன்ட்ரோ கொடுத்தாங்கல்ல, நான் அப்படி தான் முதல் வீடியோ போட்டேன். எனக்கு அந்த ஞாபகம் தான் இருந்துச்சு. அந்த ஃபோனை வச்சுட்டு நம்மளே எல்லாம் பண்ணுறது, நீங்கள் பண்ணுறீங்கிறது வந்து என்னோட எனக்கும் இன்ஸ்பிரேஷன்.
அவங்க சரஸ்வம்மா அவார்டு வாங்கிட்டு வெளியில் வந்ததும் அந்த ஸ்டேஜில் அவங்கள நிற்க வச்சு அவங்கள பேட்டி எடுத்து அதை நல்லா அவங்கள ஆனர் பண்ணாங்கங்க. நாங்களும் சுற்றிலும் நின்று அவங்கள சியர் அப் பண்ணி அவங்களுக்கு நல்லா விஷ் பண்ணோம் நாங்கள். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்ததுங்க அந்த தருணம். அதை பார்க்கும்பொழுது எவ்வளோ ஒரு பூரிப்பாக இருக்குது. ஒரு பெண்ணாக இருந்து அவங்க எவ்வளோ அருமையாக சாதிச்சிருக்காங்க. அவங்க சொன்ன மாதிரி ஐம்பது வயதில் ஆரம்பித்த அவங்களுடைய பயணம் ஐம்பத்தி ஒம்போதாவது வயதில் அவங்க ஒரு அவார்டை கையில் வாங்கியிருக்காங்கன்னா அது சாதாரண இல்லைங்க. என்னுடைய அன்பு பரிசுங்க அவங்களுக்கு நான் கொடுக்குறது. விழா முடிவில் அந்த ஸ்டேஜில் எல்லாம் நின்று நாங்கள் எல்லாம் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். இவங்க புஷ்பா மேடம், இது விக்னேஷ் கிச்சன் விக்னேஸ்வரன், அப்புறம் அந்த அவார்டுக்கு பக்கத்தில் நின்று ஒரு ஃபோட்டோ, இது தங்கம் மாமி அவங்களோட ஒரு ஃபோட்டோ. ஓகே வாங்க பா. என்னங்க, உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இதை விரும்புவீங்கன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட நாலு நாலரைக்கு ஆரம்பித்த ஃபங்க்ஷன் நைட்டு பத்தரை மணி வரைக்கும் அப்படியே பயங்கரமாக போயிட்டு இருந்ததுங்க. நம்ம ஃபங்க்ஷனை விட்டு வெளியில் வரவே முடியல. அடுத்து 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 அப்பா சூப்பராக இருந்ததுங்க.
எல்லா துறையில், திரைத்துறையில், அரசியல் எல்லாத்துலேருந்தும் புகழ்பெற்ற எல்லாரும் செலிப்ரிட்டிஸ்லாம் வந்து நிறைய எல்லாரையும் ஆனர் பண்ணி எல்லாருக்கும் நல்ல ஒரு மோட்டிவேட்டாக பேசி ரொம்ப நல்லா பண்ணாங்கங்க இந்த ஃபங்க்ஷன். நான் வந்து முதல் முதல்ல இந்த ஃபங்க்ஷனை நான் பார்க்குறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக பூரிப்பாக இருந்ததுங்க. நம்மளும் இது போல் வாழ்க்கையில் ஏதாவது ஒன்றை சாதிக்கணுங்கிற உத்வேகம் என் மனசில் ஏற்பட்டதுங்க.